ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை ஆடி அமாவாசை பெண்கள் செய்யக்கூடிய முக்கியமான ஐந்து விஷயங்கள். தவறாமல் பெண்கள் இதை வீட்டில் செய்யும் பொழுது உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் தொல்லைகள் இருந்தாலும் தீரும், கண் திருஷ்டி இருந்தாலும் கழியும், செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். செய்யக்கூடிய முக்கியமான ஐந்து விஷயங்கள் என்னென்ன ஒவ்வொன்றாக அமாவாசை வழிபாடோடு சேர்த்து சொல்ல போகிறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மாதம் மாதம் அமாவாசை வரும். அதுலேயும் மிகவும் முக்கியமானது இந்த ஆடி அமாவாசைங்க. வருடத்தில் மூன்று அமாவாசைகள் ரொம்பவும் பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இந்த மூன்று அமாவாசையுமே நம்ம தவறாமல் வழிபாடு செய்யும் பொழுது எப்பேற்பட்ட கண் திருஷ்டி இருந்தால் அகலும், குடும்ப பிரச்சனைகள் இருந்தால் நீங்கும், வீட்டில் சுபகாரிய தடைகள் இருந்தால் அதுவுமே அகலும், சீக்கிரமாக குடும்பம் முன்னேறிவிடும். நாளைக்கு ஆடி அமாவாசை அன்று பெண்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் மூலமாக, அதுலேயுமே நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு அமாவாசை திதி வந்திருக்கிறது ரொம்பவும் விசேஷம். கண் திருஷ்டி கழிக்கணும்னா தவறாமல் நீங்கள் நாளைக்கு கண் திருஷ்டி எளிமையான ஒரு வழிபாட்டின் மூலமாக நீங்கள் வீட்டில் இருக்கின்ற கெட்ட சக்திகளை வெளியேற்றலாம். நாளைக்கு காலையிலேயே எழுந்துருங்க. நாளை தினம் அமாவாசை திதி அப்படின்றதுனால கோலம் போடக்கூடாது. இன்று சனிக்கிழமை மாலையே அமாவாசை திதி ஆரம்பிச்சிடுது. ஆனால் சூரிய உதயத்தின் போது இருக்கின்ற திதியை கணக்கில் கொண்டு தான் நேரங்கள், காலங்கள், அன்றைய நாளுக்குண்டான திதிகள் எல்லாமே கணக்கிடப்படுது. அந்த வகையில் தான் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு வருகின்ற அமாவாசை வாசல்ல கோலம் போடாதீங்க. நாளைக்கு முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். எலுமிச்சப்பழம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதை இரண்டாக நறுக்கிக்கோங்க. குலதெய்வத்தை வேண்டி ஒரு எலுமிச்சம்பழத்தில் ஒரு துண்டு எலுமிச்சம்பழத்தில் மஞ்சளையும் ஒரு துண்டு எலுமிச்சம்பழத்தில் குங்குமத்தையும் தடவி நிலைவாசல் படியில் நீங்கள் ஒரு கல்லுப்பு அகலுக்கு மேலே வைத்து வைங்க. ஒரு அகலில் கல்லுப்பு சிறிதளவு கொட்டிட்டு அதற்கு மேலே இந்த எலுமிச்சப்பழத்தை வைங்க. மஞ்சள் தடவிய எலுமிச்சப்பழம், குங்குமம் தடவிய எலுமிச்சப்பழம் ரொம்பவும் சக்தி வாய்ந்த பரிகாரம். வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் எதுவாக இருந்தாலும் வெளியேற்றிடும். வீட்டிற்குள் நுழைகின்ற எதிர்மறை சக்திகளையும் இது தடுத்து நிறுத்தும். காலையிலேயே இந்த பரிகாரத்தை செஞ்சிருங்க. அதிகாலை வேளையிலேயே இதை நீங்கள் செய்துட்டீங்கன்னா ரொம்பவும் நல்லது. இந்த எலுமிச்சப்பழம் வாடுற வரைக்கும் நிலைவாசல்லையே இருக்கலாம். வாடிய பின்பு எடுத்து குப்பை தொட்டியில் போட்டுடுங்க. கல்லுப்பை எடுத்து கால்படாத இடத்துல கரைத்து ஊற்றிடுங்க. அடுத்தது நாளைக்கு மிகவும் முக்கியமானது, மாலை ஆறு மணிக்கு முன்பாக அமாவாசை திதி முடிந்து விடுகின்றது. முடிந்தால் ஆறு மணிக்கு முன்பாக உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரையும் கிழக்கு பார்த்தா மாதிரி அமர வைத்து வீட்டிற்கு மூத்தவர்களாக இருந்தால் அவர்கள் எலுமிச்சம்பழத்தை எடுத்து நான்கு பக்கங்களாக அதை வெட்டிக்கோங்க. பிரித்து விடக்கூடாது. அதற்குள்ள சிறிதளவு குங்குமம், கல்லுப்பு இதை வைத்து அதை கையில் வைத்து நீங்கள் வலதுபுறத்திலிருந்து இடதுபுறமாக மூன்று முறை சுற்றி போடலாம். இந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு பேப்பரில் போட்டு வெளியே எடுத்துகிட்டு போய் குப்பை தொட்டியில் போட்டுடுங்க. இதுவும் உங்களுடைய வீட்டில் கெட்ட சக்திகள் இருந்தால் வெளியே தள்ளிவிடும். நாளைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறவங்க முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து விரதம் இருந்து உணவை சமைக்கக்கூடாது. இது மிகவும் முக்கியமானது. அடுத்தது மிகவும் முக்கியமானது, காலையிலிருந்து மதியம் ஒரு மணிக்குள்ளாக தர்ப்பணம் கொடுப்பதாக இருந்தால் கொடுத்துடலாம். காக்கைக்கு எச்சில் படாத உணவை வைக்கணும். இது எல்லாமே முடிஞ்சது பிறகுதான் நீங்கள் என்ன பண்ணணும்னா நித்திய பூஜையை செய்ய ஆரம்பிக்கணும். காலையில் இந்த வேலைகளை எல்லாமே முடித்த பின்பு தினமும் செய்கின்ற நித்திய பூஜைகளை நீங்கள் செய்யுங்க. ஆறு மணிக்கு மேலே அமாவாசை திதி முடிந்து விடுகின்றது. அதற்கப்புறமா கூட நீங்கள் நித்திய பூஜைகள் செய்து இறை வழிபாடு செய்யலாம். நாளைக்கு இந்த விஷயங்களை தவறாமல் செய்யும் பொழுது மறைந்த முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி, நம்முடைய வாசல் தேடி வந்து நிற்பார்கள். நம்முடைய குடும்பத்தினருக்கு ஆசியை வழங்குவார்கள். நம்ம சில விஷயங்களை தவறாமல் செய்யும் பொழுது. அதே மாதிரி நாளைக்கு அசைவம் மட்டும் தவிர்க்க வேண்டும். அசைவத்தை சமைக்கக்கூடாது. முக்கியமாக நாளைக்கு செய்யக்கூடிய உணவு வகைகள் என்னென்ன, கல்லுப்பில் ஒரு பரிகாரம் செய்ய சொல்லியிருக்கேன். அதன் மூலமாக நமக்கு எப்பேற்பட்ட கடன் தொல்லைகள் இருந்தாலும் நீங்கும். அந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது பதிவு நம்ம சேனலில் இருக்குது, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். நாளைக்கு தவறாமல் அனைவரும் திருஷ்டி கழித்துக்கணும். உங்களுடைய வீட்டிற்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் எலுமிச்சப்பழம், தேங்காய், பூசணிக்காய் மூன்று திருஷ்டிகள் கழித்தால் மிகவும் நல்லது. அப்படி இல்லைன்னா இந்த எலுமிச்சப்பழ திருஷ்டியாவது நாளைக்கு தவறாமல் அனைவரும் கழித்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டங்கள், குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டைகள் எதுவாக இருந்தாலும் அது நீங்க செய்யும். குடும்பத்தில் சுபகாரிய தடைகள் இருந்தாலும் நீங்கும். சந்தோஷம் நிலைக்க ஆரம்பிக்கும், சந்தோஷம் பிறக்க ஆரம்பிக்கும், மங்களங்களும் நடக்க ஆரம்பிக்கும், காரிய தடைகள் விலகும். இதன் மூலமாக நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் இதன் மூலமாக உங்களுக்கு உண்டு. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.